திருச்சிற்றம்பலம். கோடி மாத்தவங்கள் செய்து குன்றினார் தம்மையெல்லாம் கோடி மாத்தவங்கள் செய்து குன்றினார் தம்மையெல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடிமால் செய்த கோயில் தேடிமால் செய்த கோயில் திருவிராமேச்சுரத்தை நாடிவாழ் நெஞ்சமே நீ நன்னெறி ஆகுமன்றே. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நெஞ்சே, பல ஆண்டுகள் சிறந்த தவத்தை செய்து ஒழுக்கக்கேடு உள்ள அரக்கர்களையெல்லாம் அவர்கள் அழியுமாறு சக்கரம் முதலிய படைகளால் அழித்து பின் தக்க இடத்தை தேடி திருமால் அமைத்த Rameswaram த்தை நீ விரும்பிச் சென்று வாழ்தி அதுவே உனக்கு நல்ல நெறியாகும். திருச்சிற்றம்பலம்.